வணக்கம் ஜிஎஸ் ஃபார்ம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக ஆக்சுவலாக இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு ஹாட் ஹேட்ச் லான்ச் ஆயிருக்கு, அதை பற்றி பேசவே இல்லையேன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. என்ன கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி சத்தம் கேட்கும்னு நினைக்கிற, மைக்கில் கேப்சர் ஆகுதான்னு தெரியல. பட் இந்தியன் மார்க்கெட்டில் இந்த ஹாட் ஹேட்ச் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக இல்லாமே இருக்குது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த போலோ ஜிடியில், ஃபோக்ஸ் வேகனோட போலோ ஜிடியில் ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் என்ஜினோட ஒரு டர்போ பெட்ரோல் எடுத்திருந்தாங்க. அந்த ஒரு ஹாட் ஹேட்சாக இருந்தது. அதன் பின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபாத் புண்டோ வந்து டூ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஒன் ஆஃப் the killer machine சொல்லலாம் அபாத் புண்டோ பொறுத்த வரைக்கும். பட் கொஞ்சம் அது எக்கனாமிக்ஸில் ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் ஃபியட் பிராண்ட் வெளியே போனோன்னே அதுவும் போயிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐ டுவெண்ட்டி என்லைன் கொண்டு வந்தாங்க. பலினோ ஆர்எஸ் வந்து இடையில ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்துச்சு. இது எல்லாமே மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா மேலே கீழே அப்படின்ற மாதிரி சேல்ல இருந்து எக்ஸைட் ஆயிட்டாங்க. போலோவும் வெளியே போயிட்டு, அபாத் புண்டோவும் வெளியே போயிட்டு, பலினோ ஆர்எஸும் வெளியே போயிட்டு, அப்போ ஐ டுவெண்ட்டி என்லைன் மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ ஐ டுவெண்ட்டி என்லைனுக்கு ஒரு காம்படிட்டர் வேணும்பா அப்படின்னு யோசிச்சோம்னா டாட்டால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரேசர் அப்படின்ற ப்ராடக்ட் வந்து பேசப்பட ஆரம்பிச்சது. அதாவது நெக்ஸான்ல இருக்கிற அதே டர்போ பெட்ரோல் இன்ஜினை இங்கே தூக்கி போட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ லிட்டர்ல டர்போ த்ரீ சிலிண்டர் என்ஜின்ங்க, மல்டிபோர்ட் ஃபியூல் இன்ஜெக்ஷன் தான், டைரக்ட் இன்ஜெக்ஷன் கிடையாது. அந்த இன்ஜின் அப்படியே இங்கே கொண்டு வந்து போட்டு, ஏன்னா அதோட இது வந்து ஹண்ட்ரட் கிலோகிராம் வந்து பார்த்தீங்கன்னா கர்வ் வெயிட் கம்மி, எப்படி பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராக்ல இருக்கோம். ட்ராக்ல தான் நம்ம ட்ரைவ் பண்ணி இந்த வாகனத்தோட ஹை ஸ்பீட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டு ஹண்ட்ரட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, கார்னர்ஸ்ல வந்து எந்த அளவுக்கு அஜைலா இருக்கு, ஸ்டேரிங்கோட ஃபீட்பேக் எப்படி இருக்கு, சஸ்பென்ஷன் வந்து எந்த அளவுக்கு கேலிபரேட் பண்ணிருக்காங்க, எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள ஃபர்தரா போறதுக்கு முன்னாடி நம்ம GS Automotive channel நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு மேசிவான ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும். நீங்க சப்போஸ் tata altroz racer இல்ல டாடா நிறுவனத்தில் கார் வாங்க நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வீடியோல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், ட்ரை பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்பவுமே ஒரு வாகனத்துக்கு விலை அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. இந்த டாடா altroz ரேசரை பொறுத்த வரைக்கும் R one, R two, R three அப்படின்னு சொல்லிட்டு மூணு வேரியன்ஸ்ல வருது. ஆன் ரோட் பிரைசிங் அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு லெவன் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் லேக்ஸ்ல ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா thirteen point six zero lakhs வரைக்குமே வருது. இது அப்ராக்சிமேட்டாக தான் சொல்லியிருக்கேன். எக்ஸாக்ட் பிரைசிங் என்ன அப்படின்றத நான் கீழே போடுறேன், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வாகனத்தில் என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சஸ்பென்ஷன், கேலிபிரேஷன் இதுல எந்த விதமான ட்வீக்ஸும் கொடுக்கலங்க. சாசியும் அதே சாசி தான். உங்களுக்கு ஆல்ஃபா ஆர்கிடெக்சர் பிளாட்ஃபார்ம் பேஸ் பண்ணி தான் டெவலப் செஞ்சு எடுத்து வந்திருக்காங்க. சேம் ரேசரும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா அந்த சாசி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பவரை ஹேண்டில் பண்ணக்கூடிய திறன் கொண்டதாக தான் இருந்திருக்கு. நீங்க டீசல் ஆல்ட்ரோஸ்லாம் ஓட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ என்ஜின்ல மட்டும்தான் இங்கே மாற்றம் நடந்திருக்குங்க. டிரைவ் பண்றப்போ இந்த என்ஜின் வந்து எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸை கொடுக்குது. இது வந்து மல்டிபோர்ட் ஃபியூல் இன்ஜெக்ஷன் தான். நெக்ஸான்ல பார்த்தா அதே என்ஜின் தான். கர்வ் வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஆயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி நூறு கிலோகிராம் வரைக்கும் அப்ராக்சிமேட்லி நான் சொல்றேன். ஏன்னா எக்ஸாக்ட் கர்வ் வெயிட் இவங்க ரிவீல் பண்ணல. சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் six airbags, A B S, E B D, electronic stability program, corner stability program, tyre pressure monitoring system, இது மாதிரி பிரதானமாக தேவைக்கேற்ப எல்லா சேஃப்டி ஃபீச்சர்ஸையும் இந்த டாடா அல்ட்ராஸ்ல லோட் பண்ணியிருக்காங்க. சரி, அடுத்து இந்த வாகனத்தோட இதயம், அதுதான் ரொம்ப முக்கியம், அதுல தான் மாற்றம் நடந்திருக்கு. அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆல்ட்ராஸோட ரேசர் எடிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ என்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாடா நெக்ஸானில் கொடுத்து அந்த one point two litre three cylinder turbo petrol engine multiport fuel injection engine தான் கொடுத்துருக்காங்க. One eighteen point three five B H P பவருங்க. வேறஸ் வந்து டார்க் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ஒன் செவன்ட்டி என்எம் டார்க். ஆல்ட்ராஸோட எக்ஸ்டீரியர் தோற்றம் எந்த அளவுக்கு வச்சிருக்காங்க அப்படின்றது பார்க்குறப்போ பெரிதாக மாற்றம்லாம் இல்லைங்க. அதே ஹாலஜனில் வந்து ப்ரொஜெக்டர் செட்டப், ஃபாக் லாம்ப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல அந்த பானட்ல மட்டும் அந்த டியூவல் டோன் எடுத்து வந்து சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல அலாய் வீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மாற்றம் நடந்திருக்கு. உங்களுக்கு வந்து பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ஆல்ட்ரோஸில் கிடைக்கக்கூடிய அலாய்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு புதுசாக இந்த ten point two five inch infotainment system, Harman infotainment system கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ புது இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டம். இது ஆடியோ குவாலிட்டி கேட்போம். ம்
காற்றெல்லாம் இனி
ஆடியோ குவாலிட்டி கேட்பீங்கன்னு நினைக்கிறேன்.
காதுக்குள் பாட்டு பாடி.
டீசெண்டாக இருக்குங்க. முன்ன இருந்த ஆல்ட்ரோஸில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் ஆடியோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் இருக்குது. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா கொடுத்துருக்காங்க. பாருங்க, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவோட குவாலிட்டி பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து கிளியராக இருக்குது அப்படின்றது. ஸோ நல்ல ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா தான் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர்லெஸ் சார்ஜரு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா six speed gear box unit தான் கொடுத்துருக்காங்க. நான் மெயினாக சேஞ்சஸ் பற்றி மட்டும் தாங்க பேசுகிறேன். செவன் இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்தாச்சு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் அசிஸ்டட் சன்ரூஃப் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வென்டிலேட்டட் சீட்ஸ் கிடைக்கிது. இப்போ லெதரைட் மெட்டீரியல் கொடுத்து வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ Altroz ரேசரில் மட்டும்தான் லெதரைட் மெட்டீரியலோட உங்களுக்கு வந்து க வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுக்குறாங்க. மெட்டீரியலோட குவாலிட்டிலாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. அதெல்லாம் குறையே இல்லை, நல்லா பண்ணியிருக்காங்க. ட்ரைவ் பண்ணி பார்த்துருவோம். ட்ரைவ் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் எக்ஸலண்ட்டாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். ஆனால்
சிறப்பாக முதல் முறையாக ட்ராக்ல ஜிஎஸ்.
முதல் முறையாக ட்ராக்ல ஸோ நம்மளோட டிரைவிங் ஃபோர்ஸுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஓகே இதை அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்.
ஆமாம், முதல் சீட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
ஸ்டீரிங்கை வந்து எங்கப்பா அது டில்ட்டு டெலஸ்கோபி ரெண்டுமே அடிக்குதா? டில்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை, டில்ட் மட்டும் தான், டெலஸ்கோபிக் இல்லை.
சரி ஓகே, லாக் பண்ணிட்டோம். ட்ராக்கு. ஸோ அதனால் ஹெல்மெட்டை போட்டு பத்திரமா போக போகிறோம்.
ஆமாம், இது வந்து ரோடு இல்லை,
ரோடு இல்லை. ஸோ வந்து சீட் பெல்ட்ஸை வந்து ப்ராப்பராக வேர் பண்ணிட்டு எடுத்துக்கொள்கிறோம். ஃபஸ்ட்டு ரிவர்ஸ் கேமரா கிளாரிட்டி பட்டை எடுக்குதுங்க.
பட்டை எடுக்குதுங்க. H D
H D. So so steering பொறுத்த வரைக்கும் செம்ம ஸ்மூத்தாக இருக்குதுங்கண்ணா. ஸ்லோ ஸ்பீட்ஸில் செம்ம ஸ்மூத்தாக இருக்குங்கண்ணா.
நல்லா இருக்கு. நான் முதல்ல ஓட்டிட்டேன்.
ஆ ஓ
அது நம்ம லோக்கல் ஓட்டுனங்காட்டி அந்த ஸ்பீடு கீடுலாம் போக முடியல.
ஆனால் என்னென்னா ஒரு சின்ன ஒரு ஜர்க் மட்டும், இந்த இப்போ நம்ம கிளச் ரிலீஸ் பண்ணுறோம் இல்லைங்க, அது ஒரு சின்ன ஜர்க் மட்டும் ஃபீல் பண்ண முடியுது.
ஆமாம்,
சரி நார்மலாக ஓகே.
அது நார்மலாக வருங்க. நல்லா புடிச்சுக்கோ வந்துக்கலாம்.
ஸோ என்ஜின் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி கார்னர்ஸில் எப்படி எடுக்குதுன்னு அப்படின்னு முதல்ல பார்த்துடலாம்.
ஆ, ஆமா.
செவன்ட்டியில் எடுக்கிறோம். கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்தேன். இதை கொஞ்சம் வேகமாக எடுத்து பார்ப்போம்.
இது இது நல்லா எடுக்கலாம். இதெல்லாம் அசால்ட்டா எடுக்கலாம்.
ஆடாடாடாடா,
<laughs> எப்படிங்க?
சூப்பராக இருக்குங்கண்ணா ஹேண்டில் ஆகிறது.
செம.
அந்த கார்னர்ஸ்லாம் பாருங்க.
இந்த கார்ல செம்மையா இருக்கு. வேண்டாம்,
இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு.
தேடே போகுது. அப்படியே போலாங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. வா. எடுக்கவே வேண்டாம் எக்ஸலேட்டர். எடுங்க, அப்படியே எடுங்க, அப்படியே எடுங்க.
அப்பா
எடுத்து இ- இப்ப எடுங்க, ஃபுல் எடுங்க. ஆ, இப்ப எடுத்து பாருங்க. கொடுங்க எக்ஸலேட்டர், நீங்க ஃபுல்லா கொடுங்க எக்ஸலேட்டர்.
ஆடாடாடா, உண்மையாலுமே என்ன as far as hatchback segment எடுத்து பார்க்கும்போது செம்மையான ஒரு அஜைலான ஒரு ஹேண்ட்லிங் தான்.
அச்சோ,
எதிர்பார்க்கவே இல்லை, சீரியஸாக நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு ஹேண்ட்லிங் வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
வேற லெவல்.
என்ன ஹை ஸ்பீட் மட்டும் தான் டெஸ்ட் பண்ண முடியலண்ணா, அது மட்டும் தான் ஒரு சின்ன வருத்தம்.
ஆமா, அதுக்கு அந்த ஸ்ட்ரெச் கிடைக்கல. ஏன்னா டக்குன்னு அடுத்த டேர்னிங் வந்துருது.
ஸ்ட்ரெச்சு கிடைக்கல. ஆமாங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து
அவ்வளவுதான். நாலாவது கியர் போட்டாலே அவ்வளவுதான்.
இருங்க,
உடனே தேர்டுக்கு வர வேண்டியதா இருக்குது. அடுத்த டேர்னிங் வந்துருது.
ஹண்ட்ரடு
பாருங்க, நூறுல திரும்புறீங்க கரெக்டா நூறு இது.
இப்போ நூறு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ஆ, இந்த இடம் ஸ்லோ பண்ணணும், இந்த இடம் ஸ்லோ பண்ணணும்.
ஓ இருங்கண்ணா,
இதுதான் அ- அவங்க சொன்ன சிக்ஸ்த்து ஆறாவது பெண்டு.
சிக்ஸ்த்து
இந்த இடம் மட்டும் தான் சொன்னாங்க.
பிரேக்ஸ் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஷோர் ஃபுட்டடாக இருக்குங்கண்ணா பிரேக்ஸு.
பிரேக்கு சொன்ன வச்சு கேக்குதுங்க எல்லா வகையிலையுமே.
ஆடாடாடா, ஓ
எண்பதுல திரும்புது பாருங்க. எயிட்டி
எயிட்டி. மழை பெஞ்சதுக்கப்புறம் இப்போ ஓட்டுறப்ப ஆ ஓ அடாடாடாடா.
எக்ஸலேட்டர் கால் எடுத்துங்க. ஆ,
ஆனால் கார்னரில் எடுக்கிறப்போ சப்போஸ் லைன் மிஸ் ஆகுதுன்னு நினச்சி பிரேக்ஸ் கொடுத்தோம்னா அந்த கார்னர் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் கிக்கின் ஆகி அப்படியே கிரிப் பண்ணி வண்டி அப்படியே ஹோல்ட் பண்ணுதுங்க.
ஆ. அப்படியே நிக்குது பாத்தீங்களா? சடக்கு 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 நீ அப்படியே நிக்குது.
ஆமாம், அந்த லைனை தாண்டி போகிறதுக்கு வந்து விடுறதில்ல பிரேக்ஸ் கொடுத்தோம்னா.
அந்த ஏபிஎஸ் புடிச்சு புடிச்சு புடிச்சது விடமாட்டேங்குது.
ஓ
எல்லாம் அப்படியே திருப்பல நீங்க
ஓ
அசால்ட்டா எண்பதுலயே திரும்புது தேடு.
அசால்ட்டா திரும்புது. ஓ செம்ம த்ரில்லா இருக்குங்கண்ணா.
விளையாடுறீங்க விளையாடுறீங்க.
ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்டு அந்த ட்ராக் நமக்கு எப்ப திரும்புது தெரியல, செட் ஆயிடுச்சு.
செட். இப்ப இப்ப அப்படியே கொஞ்சம் செட் ஆயிருச்சு. நானும் ஓட்டும் போது இப்படிதான் முதல் ட்ராக் கொஞ்சம் தெரியலீங்க.
இப்போ ஹண்ட்ரட் கிட்ட வந்துட்டோம்.
ரெண்டாவது ட்ராக் ஓட்டும் போது எனக்கு செட் ஆயிருச்சு. தேர்ட் கியர் போட்டுங்க, கம்பல்சரி தேர்டு. ம் இப்ப திருப்புங்க. தேர்ட் கியர் போட்டு சொன்ன வேச்சு கேட்கும் பாருங்க. இப்ப திருப்புங்க, அப்படியே ஃபுல்லா திருப்பிங்க.
ஓ வா, செம்ம ஃபீலிங்ண்ணா. ஆனால் இந்த வண்டிக்கு ஏற்ற ட்ராக்கை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் நமக்கு.
ஆ கரெக்டு.
அந்த ஸ்டெச்சு நூற்றி இருபது
எதிர்பார்க்கவே இல்லைங்க. இந்த ஒன்னே ஒன்று ஸ்ட்ரெச்சுக்கு நூற்றி இருபது வரும், அவ்வளோதான். நூற்றி இருபத்தஞ்சு, ஒன் தேர்ட்டி.
நூற்றி இருபது.
தேர்ட் கியர்லிங்கோ, அதை நோட் பண்ணிக்கங்க. மூணாவது கியர்ல நூற்றி முப்பது.
அடாடாடா, செம்ம ஃபீலிங்ண்ணா, செம்ம ஃபீலிங்.
அவ்வளோ ஆனந்தமா இருக்குது ஓட்டோட்ட.
உண்மையாலுமே வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. என்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரோஸ்ல எப்பவுமே குறையா சொல்லிட்டு இருந்தோம்.
ம்
இப்போ இனி அந்த ஆல்ட்ரோஸ்ல வந்து இந்த என்ஜின் பர்ஃபார்மன்ஸ் குறையெல்லாம் சொல்ல முடியாது.
அந்த இன்ஜின்
அட்டகாசமாக பர்ஃபார்ம் பண்ணுது.
நல்லா ஓட்டலாம் உண்மையாலுமே. அதான் நான் சொன்னேன், இந்த கார் பிரிக்கிறதுக்கு அருமையான ஒரு வரப்பிரசாதம் இந்த வண்டி. நல்லா ஃபீல் பண்ணி ஓட்டுறதுக்கு.
அப்படியே எடுப்போம், நூறுல எடுப்போம்.
அப்படியே எடுங்க, நூறுல எடுங்க, அப்படியே நூறு போயிட்டே இருக்க முடியும்.
அடாடாடாடாடா,
நூறுலேயும் போது வருங்க டேர்னிங். நீங்கள் தான் கம்மி பண்ணணும். அவ்வளோ போயிட்டே இருக்கலாம்.
பிரேக்ஸ் கொடுத்தோம்னாங்கன்னா அப்படியே வண்டி வந்து செட்டில் டவுன் ஆகுது.
ஆ ஆ
ஸோ ஃபைனல் ஸ்ட்ரெச்சு திருப்பி அப்படியே வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ முடிச்சுட்டு வேர்டிக்ட் என்னன்னு சொல்கிறேன்.
அப்படின்னா வெர்டிக்ட்னா
வேர்டிக்னா கன்க்ளூஷன் என்ன அப்படின்றத.
கன்க்ளூஷன்.
ஆமாங்க,
கன்க்ளூஷன்னாலும் தெரியாதுங்க எனக்கு.
செம்ம ஃபீலிங்கண்ணா. வண்டியை ஓட்டிட்டு இப்போ நிப்பாட்ட வரும்போது ரொம்ப ஒரு அருமையான ஒரு காரு, அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸிங்கில் ரொம்ப தரமான ஒரு காரை கொடுத்துருக்காங்க அப்படின்றது நம்மளால் ஃபீல் பண்ண முடியுதுங்கண்ணா. ஸோ
ஓட்டிட்டு போது அந்த ஒரு மனசுல ஒரு சந்தோஷமா இருக்குது பாருங்க. இந்த ட்ராக்ல ஓட்டின சந்தோஷம், திருப்பி திருப்பி ஓட்டலாமான்னு சந்தோஷம் சந்தோஷமா இருக்குது.
செம்ம திருப்தியாக இருக்குதுங்க, செம்ம திருப்தியாக இருக்குதுங்க எனக்கு. ஆ கொடுத்தாங்கன்னா ஓட்டிக்கிட்டே இருக்கலாம், ஓட்டிக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது.
கொடுத்தாங்கன்னா பொழுது வரைக்கும் ஓட்டலாம் உண்மையாலுமே.
ரொம்ப நல்லா இருக்குங்க வண்டி ஓட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் நல்லா ஃபீட்பேக் கொடுக்குது. வண்டி செம்ம ஸ்டேபிளாக இருக்குங்கண்ணா, குறையே இல்லை, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. பிரேக்ஸும் ஷோஃபர்டாக கொடுத்துருக்காங்க. டிரைவபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறை இல்லைங்க எனக்கு. உங்களுக்கு
எந்த குறையும் இல்லை. நான் ஓட்டின வரைக்கும் அப்படிதான்
திருப்தியாக இருக்குது, திருப்தியாக இருக்குது. ஃபஸ்ட்டு ட்ராக்ல ஓட்டும் போது கூட அந்த கார்னர்ஸில் எந்த இடத்துல வருது எதுன்னு தெரியல, கொஞ்சம் பயம் இருந்துச்சு. பட் ரெண்டாவது கொஞ்சம் ஒரு ட்ராக் எப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அழுத்தினப்போ செம்ம ஃபீலிங் நல்லா இருக்கு.
ஃப்ரீயா இருக்குது.
Okay done. சரி, முடிவு வேணும்னு சொல்லிடலாங்க. ஸோ ஜிஎஸ் ஃபார்ம் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஆல்ட்ரோஸோட ரேசர் எடிஷன் வந்து நம்ம ட்ரைவ் பண்ணிட்டோம். ட்ரைவ் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் நான் எந்த ஒரு ட்விக்ஸும் வந்து பண்ணலை அப்படின்றத முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதே தான் பார்க்க முடியுது. பட் ஹேண்ட்லிங் அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ட்ரோஸில் நிறைய பேர் குறையா சொன்னது ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் என்ஜின் இல்லையே, இந்த சாசிக்கான என்ஜினை கொடுக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். பட் இப்போ கொடுத்துட்டாங்க, சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுதுங்க. இந்த கர்வ் வெயிட்டுக்கு இந்த பவர் ஸ்பெக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரமாதமாக இருக்குது. பிரேக்ஸ் வந்து ஷோ ஃபோட்டோடாக கொடுத்துருக்காங்க. கார்னர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செவன்ட்டி டு எயிட்டி ஈவன் ஹண்ட்ரட்ல கூட கார்னர்ஸ் ட்ரை பண்ணோம்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் அப்படின்றதுனால நம்ம ட்ராக்ல ட்ரை ட்ரை பண்ணியிருக்கோம். ஈவன் ஹெல்மெட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக வேர் பண்ணி ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்கள் ரோட்டில் ட்ரை பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹண்ட்ரட் டு ஒன் டுவெண்ட்டி தாண்டி வேகம் போகாதீங்க, குறைஞ்சி போங்க, அதுதான் நல்லது. இந்த கார் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டுமே நாம இந்த அளவுக்கு புஷ் பண்ணி எடுத்து வந்திருக்கிறோம். ஸோ ஃபைன், வேர்டிக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா மூணு வருஷம் ஒரு லட்சம் கிலோமீட்டர் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. சர்வீஸ் காஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மேக்ஸ் டு மேக்ஸ் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் போகலாங்க. ஸோ altroz racer வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக நீங்கள் ஒரு ஹாட் ஹேட்ச் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஹுண்டையில் ஐ டுவெண்ட்டி என் லைன் இருக்குது, இங்கே டாடா altroz இருக்குது. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது டெஃபினெட்லி ஆல்ட்ராஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷவுட் கொடுக்கலாம். டெஃபினட்டாக நல்லா இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ஜின் வந்து அந்த டிசிஎம்பிஎஃப்ஐ அப்படின்றனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் நானும் வந்தேன். பட் டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள உட்காந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களை சர்ப்ரைஸ் பண்ண அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ வீடியோ முடிச்சுக்கலாம். எப்பவுமே சொல்கிறது தான், ரோட்டில் போய் வரப்போ உங்களை நம்பி எப்படி குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்கள் நம்பி நேசிக்கிற குடும்பம் இருக்குது. அது சச்சர வேணாம், பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டாடா, டேக் கேர், பாய்.